Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக சௌ சௌ சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே இந்த சப் இந்த சாம்பாரை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம சௌ சௌ சாம்பார் வைக்க என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் அதுக்கு முதல்ல இன்றைக்கி முந்நூறு கிராம் எடை உள்ள சௌசௌவை வந்து மேலே தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், புளி ஒரு சிறிய லெமன் சைஸ் அளவு, உப்பு சுவைக்கேற்ப, கடுகு, ஜீரகம், மிளகு, வெந்தயம் சேர்ந்தது ஒரு டீஸ்பூன் தாளிப்புக்கு, மூணு பச்சை மிளகாய், ரெண்டு காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை ரெண்டு கொத்து, பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், எண்ணெய் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன், கொத்தமல்லி இலை ரெண்டு கொத்து. வாங்க நம்ம இப்போ எப்படி சௌ சௌ சாம்பார் வைக்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கிறேன். வாணல் நல்லா சூடாகணும். சூடான பிறகு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடுகு, ஜீரகம், மிளகு, வெந்தயம் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஒரு தடவை தான் தாளிக்க போகிறோம், திரும்பலாம் தாளிக்க போகிறதில்ல. அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு டீஸ்பூன் கலவையாக யூஸ் பண்ணிங்கன்னா சாம்பார் ரொம்ப சுவையாக இருக்கும். மூணு பச்சை மிளகாய், ரெண்டு காய்ந்த மிளகாவை கிள்ளி போட்டிருக்கேன். இதை நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாய் நல்லா வதங்கி இந்த மாதிரி பாருங்கள், மேலே வெள்ளை வெள்ளையாக அதோட தூள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை மிதமான தீயில் வச்சு கண்ணாடி பதம் வர வர வரையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணால் தக்காளி சீக்கிரம் வதங்கும். அதனால் அதை நான் இந்த ஸ்டேஜ்லேயே ஆட் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் சிறிதளவு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி தக்காளி வந்து நல்லா நைஸாக வதங்கணுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகும் தக்காளி வதங்குறதுக்கு. தக்காளி நல்லா மூணு நிமிஷத்தில் நைஸாக வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா நைஸாக வதங்கணுங்க. வதங்கின பிறகு நம்ம சௌசௌக்காய் முந்நூறு கிராம் அதில் இருக்கிற தோலை நீக்கிட்டு சின்ன சின்ன ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. அந்த காயை ஆட் பண்ணி அதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிதமான தீயில் வச்சு வதக்கிக்கணுங்க. காய் எவ்வளோக்கு வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. காய் சௌசௌ காய் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மசாலாலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் மிதமான தீயில் வச்சு நல்லா வதக்கி மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா வதங்கி வந்துருச்சு மசாலாலாம். இந்த ஸ்டேஜில் நான் ஐம்பது கிராம் துவரம்பருப்பு வேக வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த இதை ஆட் பண்ணிக்கிறேன். துவரம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் பருப்பு வேக வைக்கிறப்ப தண்ணி அதிகமாக சேர்த்து வேக வச்சா அந்த பருப்பு தண்ணியை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி பருப்பு தண்ணியை யூ ஊற்றி வச்சிங்கன்னா சாம்பார் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. தண்ணி ஊற்றின பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நான் மூடி வச்சிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்ப்போம் வாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்து நல்லா வெந்துட்டுருக்கு குழம்பு. இதை ஒரு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம பருப்பு சேர்த்ததுனால அடி அடியில் வந்து தீ அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வைங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ ஒரு முக்கால் பதத்துக்கு மேலே குழம்பு நல்லா வெந்து வந்திருக்கு. காயும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் முக்கால் பதம் காய் வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு சிறிய லெமன் சைஸ் புளி கரைசலை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி புளி கரைசல் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சாம்பார் வந்து நாளைக்கு வரையும் கெடாத இருக்கும். அதனால் புளி கரைசல் கொஞ்சம் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிங்க. யூஸ் பண்ணி யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா காய் வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை கிள்ளி போட்டுக்கலாங்க. சாம்பாரில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வைங்க. அப்போ தான் அந்த கொத்தமல்லி இலை போட்டிருக்கிறது நல்லா அதோடய வாசனை வந்து சாம்பாரில் இறங்கும். இப்போ பாருங்கள், ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு கொத்தமல்லி இலை போட்டு. இப்போ அதோடய வாசனை சூப்பராக இருக்குங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான சௌ சௌ சாம்பார் வந்து தயாராகிடுச்சுங்க. இந்த சௌ சௌ சாம்பாரை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.